வணக்கம் நண்பர்களே. இப்போ ரெண்டு விஷயம் நிறையா வரும், அதில் இப்போ ரெண்டு விஷயம். விஜய் திருமாவளவன். முதல் திருமாவளவன் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம், தூங்கலை, சாப்பிடல, கொள்ளலை, என்றைக்கோ ஓட்டி ரெண்டு மூணு சீட்டு வந்திருக்காரு, அவ்வளோதான், தனிச்சு வர முடியாது, அதெல்லாம் ரைட்டு. அதாவது ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கான், அதுக்கு சொல்கிறாரு. இப்போ நாங்கள் தான் டிசைட் பண்ணணும், நாங்கள் இருக்கிற கட்சி தான் வெற்றி பெறும், இருபத்தாறு நாங்கள் தான் டிசைட் பண்ணணும். நாலு நாள் சொல்கிற மாதிரி இவர் சொல்கிறார். இவர் சின்ன ஒரு பர்சன்ட் கூட இல்லை இருக்கிற இடத்துல தலித் ஓட்டுகளுக்காக வேங்கவேலுக்கு இன்னும் அது சொரணை இல்லாமல் உட்காந்துட்டு கட்சிக்குள்ளே ஒன்றும் கேட்கல. அது அவங்களுக்கு ஒன்று உறுத்தல் இருக்கும் இல்லையா தலித் நண்பர்களுக்கு, அது கேட்கல. ஆனால் அதுலேருந்து வந்தேங்கிறார். ஆனால் இதை ஏன் இத்தனை எழுநூறு நாளாக கேட்கல? இது ஒரு பக்கம். இருபத்தாறு டிசைட் பண்ணுறேன், எங்கே கூட்டணி தெரிலங்கிறார். ஆதவ் அர்ஜுன் விஜய் பக்கம் போயிருக்காரு, இதுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். விஜய் பாருங்கள் காமெடி, நேற்று பிரசாந்த் கிஷோர் அவர் ஆரம்பித்த கஞ்சினே பீகாரில் வர முடியல. யார் வரப்போங்களோ அவங்களாம் தூக்கி விடுவார். இந்த அரசியல்வாதிகளாம் பொதுவாக அவங்களாம் ம மூளை மழுங்கி போச்சு, யாரையா கூப்பிட்டு இந்த மாதிரி நார்த் இந்தியன் இங்கே என்ன தெரியும், இங்கே வந்து ஆட்களை நியமித்து அந்த முந்நூறு நானூறு கோடி வாங்கி பண்ணுறது. அந்த வருஷத்துலேயே இப்போ விஜய் பக்கம் இருக்குது. விஜய் என்னங்கிற அப்படி அண்ணாதுரை நாற்பத்தேழு கட்சி ஆரம்பித்து அறுபத்தேழில் திராவிடம் வருதுன்னா அதுக்கு எம்ஜிஆரும் காரணம் முழுக்க முழுக்க திமுக இருந்தார். அப்புறம் கருணாநிதி காலத்தில் அந்த ஏதோ ஒரு இஷ்யூ ஆகி கட்சி ஆரம்பித்து அப்போ ஆல்ரெடி அந்த பில்டப் இருக்குது, ரசிகர் தொண்டர்லாம் இருக்கிறனால எழுபத்தி ரெண்டில் வந்தார். வெறும் நடிச்சிட்டு இருந்த நபர் எந்த இதுவும் இல்லை, எந்த கட்சியிலும் இல்லை. நான் அறுபத்தேழு அண்ணாதுரை, எழுபத்தி ரெண்டு எம்ஜிஆர்னா அவங்க ரெண்டு பேர் எங்க, இவர் எங்க விஜய்? அப்போ அந்த மாதிரி இவர் வரும் இருபத்தாறில் நினச்சிட்டு இருக்கு. அது இல்லை. அதிமுகவே இப்போது எந்திரிக்க முடியாமல் கிடக்கு. வயநாட்டில் ஏதாவது இடத்துல டெபாசிட் போய் ஆச்சா சீமான் கட்சியில் பல பேர் போகிறாங்க, இந்த மாதிரி எட்டு பர்சன்ட் அது ஒரு ரேட்டில் இருக்குது. அப்படி அப்போ இதுக்கு சரியான அடி திமுக கொடுத்து அந்த ஊழல் பெருச்சாளிகளை ஓட ஓட வரட்டேன்னு சொல்லி அது பண்ணுறது யார் பண்ண முடியும்? சென்ட்ரலில் பண்ணணும். அது இது வரைக்கும் பண்ணலை, டைம் கொடுத்து பண்ணலான்ட்டு இருப்பாங்க. ஒன் இயர் இருக்கும்போது இவங்களை இது பொய்யும் பொருட்டும் பேசிகிட்டு இருக்க, மும்மொழி கொள்கை அது இது பிளா பிளா சொல்லிகிட்டு இருக்கா அப்படி யார்? ஸ்டாலின். ஸோ இப்படி பார்க்கும்போது ஒரு வேளை அவர் சொன்ன இருபத்தாறுக்கு பாஜக ஆட்சி வரணும், இது யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் போகணும், அப்போ பாஜக ஆட்சி வரும், இதுதான் நடக்கும். இதில் எங்கே இவர் களத்தில் இவர் நாலு சீட்டு எம்எல்ஏ ஜெயிச்சு காமிச்சா பார்ப்போம். என்ன பர்சன்டேஜ்னு தெரில, அஞ்சு பர்சன்டா எட்டா என்னன்னே தெரில. வர கூட்டம்லாம் அப்படியே ஓட்டு போட்டுருமா? மக்களை சந்திச்சா அப்படியே இது வரைக்கும் எங்கேயோ நான் ஏழைகளுக்கான கட்சின்னு சொல்லிட்டு பெரிய மண்டபம் பிடிச்சி வெள்ளை விலையுறந்த டே பை டே காஸ்ட்டு அந்த மாதிரி மண்டபம் பிடிச்சி தான் கூட்டம் நடத்துகிறாங்க. இன்டோர் கூட்டம். வெளியில் மக்களோட மக்கள் எங்கே வந்தோம்? மக்களோட மக்களை வந்ததுனால தான் இவ்வளோ தூரம் இருபது பர்சன்ட்டுக்குள்ளே கட்சி என்டிஏ கூட்டணி வந்திருக்கு. அப்போ இன்னும் ஏறும்.
ஸோ எங்கே போய் இதில் எழுபத்தி ரெண்டு அறுபத்தேழுங்க கதை விட்டுட்டு காமெடியாக இல்லை. அப்போ இன்னும் கீழே தான் போகும் இதை சொல்லி மக்கள்கிட்ட. அதில் பாதாளத்தில் ஈக்குவல் கிடையாது. அதெல்லாம் யாருமே இனி வர முடியாது. நன்றி.